போர் ஓட்டினா போரில் வந்து ஃபுல்லாக தண்ணி இருந்தால் சப்பு மோட்டார் மாட்டலாம். ஆனால் ஒரு நிமிஷத்துக்கு ஒரு குடம் அரை குடம் இப்படி ஊறுற போர்களும் உண்டு. தண்ணி இல்லாத போர்களும் நிறைய உண்டு. அதனால் ஏதோ ஒரு குடம் தண்ணியாவது ஊறுச்சுன்னா அந்த தண்ணி வெளியே கொண்டு வர்றதுக்கு வழி என்ன அப்படின்னு பார்க்க போகும்போது காய்க்கலினாலும் பரவாயில்ல, உயிரோடு வச்சுருக்கணுமில்ல மழை இல்லைன்னா அப்படிங்கிறதுக்காக அதுக்கு டைமர் ஒன்று மாட்டோம்னு ஒருத்தர் வந்து ஐடியா சொன்னார். ஒரு போர்லேருந்து ஒரே நிமிஷம் மட்டும் தண்ணி வெளியே வந்து நம்ம கம்பர்சல் அதிகமாக போய் தண்ணி விழுது அந்த மாதிரி விழுந்துட்டு அடுத்த போருக்கு போயிடுது. ஆனால் ஒவ்வொரு நிமிஷம்தான் டயம். 2 நிமிஷமும் வைக்கலாம், 3 நிமிஷமும் வைக்கலாம். தண்ணி அதிகமாக இருந்ததுன்னா அப்படியும் வச்சுக்கலாம். ஒரு போரில் ஒரு குடம் தண்ணி இருந்தாலும் சரி, அந்த ஒரு குடம் தண்ணியை கொண்டாந்து வெளியே ஊற்றிட்டு அந்த ஒரு நிமிஷத்தில் கொண்டாந்து ஊற்றிட்டு அடுத்த போருக்கு போயிடும். அடுத்த போர்லேருந்து அந்த ஒரு குடம் தண்ணி தான் ஊறுது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அந்த தண்ணியை கொண்டாந்து ஒரே நிமிஷத்தில் தண்ணி வெளியே தள்ளி விட்டு போட்டு அதுக்கு அடுத்த போருக்கு போயிடும். அந்த மாதிரி சிஸ்டத்தில் வச்சுருக்கிறேன் நான். நயாகராவில் போட்டு கொடுத்துருக்க சிஸ்டம் செல்லு சிஸ்டம். இந்த செல்லு அமெரிக்காவிலேருந்து கூட இங்கே இயக்கலாம். நான் பெரும்பாலும் தஞ்சாவூர் இருப்பேன், தஞ்சாவூர்லேருந்தும் இயக்கலாம். செல்லு எடுக்குதுன்னு தெரிஞ்சதுன்னா நம்ம இங்கே மோட்டார் போட்டுக்கலாம். நம்ம எந்த நேரம் நினைக்கிறோமோ அந்த நேரம் தண்ணி அடித்து விட்டு கட்டிக்கலாம். அதனால் நயாகராவை ரொம்ப பாராட்ட வேண்டிய வரப்பிரசாதம்னு நினச்சிக்கிட்டு நான் இருக்கிறேன். இதோடு மட்டும் இல்லை, ஒரு சின்ன பிரச்சனைனாலும் கூப்பிட்டா ஒரு 2 மணி நேரத்தில் வந்து எனக்கு சரி பண்ணி கொடுக்குறாங்க. நான் போட்டு 3 வருஷம் ஆச்சு. ஒவ்வொரு விவசாயியும் கட்டாயமாக இதையெல்லாம் போட்டுக்கிறது நல்லதாக தெரியுதுன்னு நான் நினைக்கிறேன். வணக்கம்.